கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனுக்கு செவி கொடுத்தால் ஆபத்திலும் அச்சமின்றி வாழலாம். நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். எவர் எனக்கு செவி கொடுக்கின்றாரோ அவர் தீங்கின்றி வாழ்வார். தீமை வருகையிலும் அச்சமின்றி அவர் மன அமைதியுடன் இருப்பார். பிரியமானவர்களே, நாம் இறைவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து வாழ்ந்தால், அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வந்தால் நாம் தீங்கின்றி வாழலாம். இந்த உலகில் நாம் பயப்படும்படியான காரியங்கள், தீங்குகள் நடந்தாலும் அதை குறித்து நாம் பயப்படவோ கலக்கமடையவோ தேவையில்லை. இறைவன் நம்மை மன அமைதியுடன் பாதுகாப்பார். தானியேலை குறித்து நாம் வேதத்தில் அறிவோம். தானியேலுக்கு எதிராக சட்டங்கள் இயற்றப்பட்ட போதிலும் அந்த சட்டத்தால் தானியேலை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. தானியேலை தூக்கி சிங்க குகையிலே போட்டனர். ஆனால் இறைவன் சிங்கங்களின் வாய்களை கெட்டி தானியேலை பாதுகாத்தார். அவர் தனக்கு நடக்கவிருக்கும் தீமையை குறித்து பயப்படவில்லை. ஏனென்றால் தானியேல் இறைவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் வழிகளில் நடந்தார். இறைவனின் வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை என்றால் நாம் எந்த காரியமாக இருந்தாலும் எல்லாவற்றையும் குறித்து பயப்படுவோம். நம் வாழ்வில் மன அமைதியே இருக்காது. எப்படிப்பட்ட வசதி, திறமை, ஆடம்பரம் இருந்தாலும் இறைவன் மட்டும் நம் வாழ்வில் இல்லை என்றால் எல்லாமே வீண்தான். எனவே எல்லாவற்றிற்கும் மேலான இறைவனின் வார்த்தைக்கு செவி கொடுத்து அச்சமின்றி வாழ்வோம். அன்பு இறைவா, நாங்கள் தேசத்தில் நடக்கும் சூழ்நிலைகளை குறித்து கலங்காமல் ஒவ்வொரு நாளும் உம் வார்த்தைக்கு செவி கொடுக்கின்றவர்களாய் எங்கள் வாழ்வை மாற்றும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.